சாய்ராம், நமஸ்காரம். நாம் கர்மாவை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதிலும் பூர்வ பிறவியினுடைய கர்மாவை தெரிந்து கொள்வது என்பதை பற்றியும் பார்த்து கொண்டிருந்தோம். இதில் நாம் 1, 5, 9ஆம் பாவங்களை பற்றியும் பார்த்தோம். அதிலும் கடைசியாக முக்கியமான 5ஆம் பாவம் என்ற பூர்வ புண்ணியஸ்தானம் நம்மளுடைய பூர்வ மனித பிறவியினுடைய கர்மாக்களை இந்த பிறவியிலே எப்படி சுமந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுடைய முற்பிறவிகளை பற்றிய செய்திகளை முழுவதுமாக தெரிவித்துவிடும். அப்படி இருக்கும்பொழுது நேற்றைய தினம் ஒரு உதாரணம் பார்த்தோம், மேஷ லக்னம். இப்பொழுது அதே உதாரணத்தை வைத்துக் கொள்வோம். மேஷ லக்னத்திற்கு 5ஆம் பாவம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு அதிபதியானவர் சூரியன். அப்படி இருந்தால் அவருடைய முற்பிறவிகளிலே நல்ல கர்மாக்களை பண்ணியிருப்பார் என்பதை பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அதில் அந்த ஒரு உண்மை மட்டும் தெரியுமா என்றால் இல்லை. பல விஷயங்களை நாம் ஆராய வேண்டி இருக்கிறது. இப்பொழுது இந்த ஜென்மாவிலே நாம் சுக துக்கங்களை எவ்வளவு தூரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஆராய்ச்சி செய்யுங்கால், இந்த ஜன்மாவிலே உதாரணத்திற்கு ஒருவருக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை என்று எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது இது எதனால் ஏற்பட்டது என்பதை 5ஆம் பாவத்தை வைத்து ஆராயும் கால் அந்த மாதிரியான இருப்பவர்களுக்கு அந்த 5ஆம் பாவமானது மிகவும் கடினமாக இருக்கும். அதாவது இதிலே 5ஆம் பாவத்திற்கு உண்டான சூரியன் துலாத்திலே நீச்சம் பெற்று அமைந்து விடுவார். துலாத்திலே நீச்சம் பெற்றால் என்ன? ஏனென்றால் துலாத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். சுக்கிரனுடைய இடத்திலே சூரியன் நீச்சம் பெறும்பொழுது அந்த சுக்கிரன் கொடுக்க வேண்டியதை அவரால் முழுமையாக கொடுக்க முடியாது. சுக்கிரன் களத்திரக்காரகன். அப்படி என்றால் சுக்கிரன் கொடுக்க வேண்டியது களத்திரத்தை, அந்த களத்திரம் கொடுக்க வேண்டியது புத்திர பாக்கியத்தை. அப்படி என்றால் நீச்சமாக போன சூரியன் களத்திரத்தை கொடுத்தாலும் களத்திரம் கொடுக்க வேண்டிய குழந்தை பாக்கியத்தை தடை செய்து விடுவார். அப்படியே குழந்தை பாக்கியம் கொடுத்தாலும் அது எப்படி கொடுத்திருப்பார்? அவருக்கு அந்த களத்திர ஸ்தானாதிபதியானவர் அல்லது களத்திர ஸ்தானாதிபதியை நல்ல கிரகங்கள் நோக்குங்கால், களத்திர ஸ்தானாதிபதி நல்ல இடங்களிலே அமருங்கால் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஐந்தாம் பாவ அந்த களத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரனை நல்ல கிரகங்கள் பார்க்காமல் அந்த களத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலோ, பாவகிரகங்களான ராகு கேதுவுடன் சேர்ந்திருந்தாலோ அவர்களுக்கு புத்திர பாக்கியமானது அமைவது மிக கடினம். அப்படியானால் அந்த ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான சூரியன் நீச்சஸ்தானத்திலே போய் அமர்ந்திருந்தால் இவர்கள் பூர்வ பிறவியிலே இவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? சிசுஹத்தி என்று சொல்லக்கூடிய கர்ப்பத்தை கலைப்பது அல்லது குழந்தைகளை காவு கொடுப்பது போன்ற துர்கர்மாக்களை அவசியமாக செய்திருப்பார்கள். இந்த காலத்திலே சுலபமாக கர்ப்பத்தை கலைக்கக்கூடிய நிறைய ஜைனகாலஜிஸ்டுகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கர்மாவை பற்றி தெரியாமலே செய்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்த பிறவியிலே தான் இதனுடைய பதில் கிடைக்கும். இப்பொழுது இது மாதிரி அனுபவித்துக் கொண்டு இருப்பவர்கள் முற்பிறவியிலே இதை செய்திருப்பார்கள். அல்லது இந்த பிறவியிலே ஒன்பதாம் பாவத்தை வைத்து அவர்களுடைய பித்துர்க்கள் இது மாதிரியான காரியத்தை செய்திருப்பார்கள். எனவே அதனால்தான் பெரியோர்கள் இப்பவும் சொல்லுவார்கள், நல்லதையே செய். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அப்போதைக்கு என்பது நம்முடைய கடைசி காலம் அல்ல, நம்மளுடைய அடுத்த பிறவி. இதை நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பிறவியிலே நாம் நன்றாக இருக்க, சுகமாக இருக்க நல்லதையே செய்ய வேண்டும். சாய்ராம், சாய்ராம், சாய்.